அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய தினத்தில் நம்ம ம அல் மத்ரஸத்துல் சுல்தானியா நிஸ்வான் பெண்கள் மதரசாவில் நடக்க இருக்க பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு வாழ்க்கைக்கு சிறந்தது கல்வியா அல்லது செல்வமா அப்படின்ற தலைப்பில் இன்றைய பட்டிமன்றம் வந்து நடக்க இருக்குது. இதில் வாழ்க்கைக்கு சிறந்தது கல்வி தான் அப்படின்ற தரப்புல இருந்து ராபியா ஆலிமாவும் ஆஷிகா ஆலிமாவும் பேசுகிறாங்க. செல்வம் தான் சிறப்பு அப்படின்ற தரப்பு த தலைப்புல இருந்து ஆயிஷா ஆலிமாவும் ஷிஃபானா ஆலிமாவும் பேசுகிறாங்க. அதனால் இன்றைய பட்டிமன்றத்தை வந்து முதல்ல ஆரம்பிக்க போகிறது நான் வாழ்க்கைக்கு மிகவும் சிறந்தது கல்வி தான் அப்படின்ற தரப்புல இருந்து ராபியா அவர்கள் வந்து பேச வராங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பட்டிமன்ற தலைப்பு வந்துட்டு வாழ்க்கைக்கு வாழ்க்கைக்கு சிறந்தது கல்வியா செல்வமா அப்படின்ற தலைப்பில் நான் கல்வின்ற தலைப்பில் பேச வந்திருக்கேன். கல்வி இல்லாமல் என்னால் வந்துட்டு கல்வின்ற தலைப்பில் என்னால் பேச முடியாது. கல்வின்ற தலைப்பில் நான் பேச போகிறேன். கல்வி தான் சிறந்ததுன்னு சொல்லிட்டு பேச போகிறேன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, யார் கல்வியை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பாரோ அவரே சிறந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி எவ்வளோ நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மனுஷன் ஒரு மனிதனோட வாழ்க்கையை மாற்றுறது கல்வி தான். அப்படிப்பட்ட மனுஷனோட வாழ்க்கையை மாற்றுற கல்வி நம்மளுக்கு எவ்வளோ முக்கியம். அந்த கல்வி தானே கல்வி தான் சிறந்தது. செல்வம் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கும், பணம் நம்மகிட்ட இருக்கும், நான் இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்காது. ஆனால் கல்வி அப்படி இல்லை. நம்ம நம்ம மௌத்தாகிற வரையும் கல்வி கல்வி நம்ம கூட தான் இருக்கும். செல்வம் வந்துட்டு நம்ம கொடுக்க கொடுக்க குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். கல்வி ஆனால் இன்னொருத்தவங்களுக்கு கற்றுக் கொடுத்தாலும் அது குறையாது. ஒருத்தவங்க இப்போ நல்லா படித்த ஒரு வேலையில் இருக்காங்கன்னா படித்தவங்களுக்கு தனியாக வேலை, படிக்காதவங்களுக்கு தனியாக வேலை. ஒரு ஆஃபீஸில் ஒருத்தவங்க படித்தவங்க வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு தனியாக வேலை கொடுத்துருப்பாங்க. படிக்காதவங்களுக்கு க்ளீன் பண்ணுற வேலை அந்த மாதிரி வேலை கொடுத்துருப்பாங்க. அப்போ படித்தவங்க வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா நல்லா ஒர்க் பண்ணி அவங்களுக்கு தகுந்த படித்ததுக்கு தகுந்தாப்புல வேலை பார்த்து நல்லா சேலரி வாங்குவாங்க. படிக்காதவங்க அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்களுக்கு தகுந்தாப்புல சேலரி கொடுப்பாங்க. படித்தவங்க வந்துட்டு க்ளீன் பண்ணுறவங்கள வந்துட்டு மரியாதையாக நடத்துவாங்களா அப்படின்னு பார்த்தோன்னா இல்லை. இப்போ படிக்காதவங்க வந்துட்டு க்ளீன் பண்ணுற வேலை தானே பார்க்குறாங்க, அவங்களுக்கு என்ன நம்ம மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாச்சும் பேசிட்டா இப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, சார் நம்மளும் இவனை மாதிரி படித்த ஒரு இடத்துல நம்மளும் நல்லா வேலை பார்த்துருந்தோன்னா நம்ம எங்கேயாவது இவனை மாதிரி நல்லா இருந்திருப்போம், நம்ம படிக்காத நம்ம படிக்காததான் நம்ம மேலே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அதனால யாருமே தெரிஞ்சு அவங்க தெரிஞ்சு படிக்காமல் இருக்க மாட்டாங்க. ஒன்று அவங்க கஷ்டமாக அவங்களுக்கு படிப்பு வராமல் இருக்கும், இல்லாட்டினா அவங்க கஷ்ட சூழ்நிலையாக இருக்கும்.
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொ- சொல்லியிருக்காங்க, அஹ் ஒரு ரெண்டு கூட்டத்தை கடந்து போயிருக்காங்க. ஒரு கூட்டம் வந்துட்டு அல்லாஹ்வை தொழுதுட்டு திக்ரு செஞ்சுட்டு இருந்தாங்களாம். இன்னொரு கூட்டம் வந்துட்டு கல்வியை கற்றுட்டு இருந்தாங்களாம். அப்ப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு கல்வி கற்கிற கூட்டத்துல தான் போய் அமர்ந்தாங்களா. க ஏன்னா கல்வி கல்வி தான் கல்வி தான் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நம்ம ராபியா அவர்கள் சொன்ன முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, படிப்பு தர மரியாதையை பற்றி பேசினாங்க. இன்னொன்று அந்த கல்வியினுடைய சிறப்பை பற்றி பேசினாங்க. இதற்கு நம்ம எதிரணியினர், அதாவது செல்வம் தான் பெருசு அப்படின்னு சொல்லி நம்ம ஆயிஷா அலிமா பேச இருக்காங்க. அவங்க பேசுறதையும் கேட்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நான் இன்னைக்கு வந்து வாழ்க்கைக்கு சிறந்தது கல்வியா செல்வமா அப்படின்ற தலைப்புல வந்து செல்வம் தான் சிறந்தது அப்படின்னு பேச வந்திருக்கேன். என் ஆப்போசிஷன் பார்ட்டி வந்து சொன்னாங்க, கல்வியில வந்து ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கு, படிச்சவங்களுக்கு ஒரு ஜாப் இருக்கும், படிக்காதவங்களுக்கு ஒரு ஜாப் இருக்குன்னு. ஆனா இன்றைய காலத்துல பாக்குறப்ப படிச்சவங்களுக்கோ படிக்காதவங்களுக்கோ காசு கொடுத்தாதான் ஜாப் கிடைக்கும். அதனால வந்து என்னோட தலைப்புல வந்து செல்வம் தான் சிறந்தது அப்படின்னு நான் சொல்ல போறேன். செல்வமை பத்தி இஸ்லாம் வந்து என்ன சொல்றேன்னா, செல்வம் வந்து உங்களுக்கு வந்து நன்கொடையாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அல்லாவிடமிருந்து கிடைத்த ஒரு வெகுமதியில செல்வமும் ஒன்று. செல்வம் யாரிடம் வந்து இருக்கிறதோ அவர்கள் வந்து அதிக அதிகமாக அல்லாஹ்வை வந்து நினைவு கூர்றதுல வந்து செல்வமும் உதவி செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னு பார்த்தா, செல்வம் யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினா அவங்க வந்து உம்ரா செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், ஹஜ்ஜு செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், அதிக அதிகமாக வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து தர்மம் செய்யக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதிகமாக தன்னுடைய பொருளாதாரத்தை வந்து தீனின் வழியாக மக்களின் கல் கல்விக்காகவும் செல்வத்தை வந்து நம்ம செலவு செய்யலாம். வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னதான் வந்து செல்வம் வந்து ஒரு நன்கொடையாக இருந்தாலும் இஸ்லாம் வந்து செல்வத்தை வந்து ஒரு சோதனை அப்படின்னே சொல்றாங்க. ஏன் சோதனைன்னு சொல்றாங்கன்னா, செல்வம் ஒரு மனிதர்கிட்ட அதிகமாக இருக்க அந்த மனிதர் வந்து அந்த செல்வத்தை நல்ல விதத்திலையும் செலவு பண்ணலாம், தீய விதத்திலையும் செலவு பண்ணலாம். ஆனா அந்த மனிதன் வந்து இப்ப நல்ல விதத்துல செலவு பண்ணானா அவனோட வாழ்க்கையில நிச்சயமாக வெற்றிகள் அதிகமாகவே கொடுக்கும். இதே ஒரு மனிதர் வந்து ரொம்ப ஏழையா இருக்கான் அப்படின்னா அவனிடத்துல செல்வம் இல்லாதப்ப அவன் என்ன பண்ணுவான், செல்வத்திற்காக ஒரு இது இதனால வந்து அவன் திருட போயிடுவான், இல்ல அவனுக்கு வந்து வழி தவறி போறதுக்கான நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்குது. இதனால வந்து செல்வம் தான் வாழ்க்கைக்கு முக்கியம் என்று கூறி என்னை உரையை முடித்துக் கொள்கிறேன். ஆஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நம்மளோட ஆயிஷா ஆலிமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளோட ராபியா ஆலிமா சொன்ன மாதிரி கல்வி, அதாவது ராபியா ஆலிமா சொன்னாங்க கல்வி தான் சிறந்தது, கல்வி படிச்சவங்களுக்கு வந்துட்டு ஒரு தகுதியும் படிக்காதவங்களுக்கு வந்துட்டு ஒரு தகுதியும் இந்த துனியா வச்சிருக்கு அப்படின்றதுனால கல்வி தான் சிறப்பு அப்படின்னு சொன்னாங்க. ஆயிஷா ஆலிமா அதற்கு எதிரான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஆயிஷா ஆலிமா சொல்ற அடிப்படையை பத்தி பார்த்தோம் அப்படின்னா, செல்வம் அப்படிங்கிறது ஹஜ் செய்யறதுக்கோ இல்லை சதக்கா கொடுக்கறதுக்கோ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா ரெண்டு பக்கத்துல இருந்து ஒவ்வொரு விஷயம் கிடைச்சிருக்கு. அடுத்து இல்ல கல்விதான் சிறந்தது அப்படின்னு சொல்லி தன்னோட ராபியா ஆலிமாவுக்கு வந்துட்டு தன்னோட அணியினர் வந்துட்டு கொடுக்குற சப்போர்ட்டையும் பார்த்துருவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய அல் மதரசத்து சுல்தானியா நிஸ்வான் பெண்கள் மதரசாவில் நடக்கக்கூடிய பயான் பட்டிமன்ற நிகழ்வில் நான் எடுத்துக்கொண்ட அணியினர் வந்து வாழ்க்கைக்கு சிறந்தது கல்விதான் அப்படின்னு எடுத்திருக்கேன். வாழ்க்கைக்கு சிறந்தது கல்விதான். என்னுடைய அணியினர் என்னுடைய அணிக்கு வந்து நல்ல முறையிலேயே ஒரு சப்போர்ட்டாக இருந்துட்டு போனாங்க. ஆனால் அடுத்து வந்த ஆயிஷா அலிமா வந்து சொன்னாங்க, அப்படிப்பட்ட வேலையே வந்து செல்வம் கொடுத்தாதான் கிடைக்குது, காசு கொடுத்தாதான் கிடைக்குது அப்படிங்கிறாங்க. நான் இன்னொரு பாயிண்ட் சொல்கிறேன் என்னன்னா, அப்படிப்பட்ட வேலை வந்து காசு கொடுத்து தான் கிடைக்குது. ஆனால் இப்போ நாங்கள் படிச்சிருக்கிற கல்வியில் ஒரு சின்ன இடத்துக்கு வேலைக்கு போனாலும் குறைஞ்சபட்சம் அஞ்சாயிரம் இல்லை பத்தாயிரம் சம்பளம் வாங்குவோம். ஸோ காசு வந்து இருக்கலாம், ஆனால் வந்து ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கறது கல்வி தான். கல்வியின் மூலியமா செல்வம் வரும், செல்வத்து மூலியமா கல்வி வருது. ஆனால் அது வந்து எவ்வளோ நாளைக்கு நீடிக்கும் அப்படின்னு தெரியாது. ஆனால் கல்வியின் மூலமா வர செல்வம் வந்து கொஞ்சம் ரொம்ப அளவுக்கு நம்மளுக்கு உதவி செய்யலனாலும் ஏதோ நம்மளால நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு அது நம்மளுக்கு கை கொடுக்கும். கல்வி என்னைக்குமே அழியாத சொத்து, நீரிலும் அழியாது நெருப்பிலும் அழியாது அப்படின்ற ஒரு முதுமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி செல்வத்தை வந்து நெருப்புலையோ நீர்லையோ அடிச்சுட்டு போயிட முடியும். இப்போ ஒரு பூகம்பம் வருது, வெள்ளம் வருது அப்படின்னா நம்ம கட்டியிருக்கிற வீடு போயிடும், நம்ம சேர்த்து வச்சிருக்க காசு பணம் போயிடும், நம்மளோட சொத்து சுகம் எல்லாமே போயிடும். ஆனால் நான் படித்த கல்வி நான் நான் மவுத்தாகிற வரைக்கும், என்னுடைய மரணம் வரைக்குமே என்னுடைய குடும்பத்தாருக்கும் என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அது ரொம்ப உதவியாகவே இருக்கும். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா, காசு இருந்தால் ஹஜ்ஜு போவாங்க, உம்ரா போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஹஜ்ஜு போகிறதுக்கும் உம்ரா போகிறதுக்கும் பணம் ஒரு வகையில் தேவைதான். அதுக்கு அல்லா அல்லாஹுடைய அழைப்பும் ஒரு வகையில் தேவை. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நிறைய காசு பணம் ஒருத்தவங்க வந்து திடீர்னு பணக்காரங்களாகிட்டே போகிறாங்கன்னா அவங்க வந்து அந்த செல்வத்தை தவறாக பயன்படுத்துகிறாங்க. மது, மாது, சூது இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு அந்த செல்வம் பயன்படுது. கல்வி வந்து என்னைக்குமே தப்பான வகையில பயன்படுத்துறதுக்கு உதவி செய்யவே செய்யாது. தல் தவறான வழியில கல்வியை பயன்படுத்துறதுக்குரிய வழிவகைகளுமே இங்கே கிடையாது. கல்விங்கிறது ஒரே வழி, நேரான வழியில மட்டும்தான் அதை பயன்படுத்த முடியும்.
இதுக்கப்புறம் இன்னும் என்னுடைய அணியினரை நிலைநாட்டுறதுக்கு நான் என்ன சொல்லலாம் அப்படின்னா, முதல் முதல்ல இறைவசனம் நமக்கு இறங்குச்சு ஹிரா குகையில. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் தங்கியிருந்த ஹிரா குகையில ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து குர்ஆன் இறைவசனத்தை முதல் முதல்ல இறக்குறாங்க. முதல் முதல்ல இறக்குன இறைவசனம் என்ன? சூரத்துல் அலக். அதுல முதல் வார்த்தையே இக்ரா. இக்ரா அப்படின்னா என்னன்னா ஓதுவீராக அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஓதுவீராக? இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் அப்படின்னு சொல்லிட்டு முதல் இறைவசனம் நமக்கு இறங்குது. இக்ரா அப்படின்ற வார்த்தை ஓதுவீராகன்ற அர்த்தத்தை கொடுக்கும் போதே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். கற்றுக்கொள்ளுங்கள், படித்துக் கொள்ளுங்கள், ஓதிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்றதுக்கு இது வந்து முதல் ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இந்த கல்வியின் மூல ஆதாரம் வந்து திருக்குறள் தான் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க அப்படின்னா, அளவில்லா கருணையில இறைவன் இந்த குரானை கற்றுத்தந்தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம குரான் ஆகட்டும், எந்த மார்க்க கல்வியாகட்டும், உலக கல்வியாகட்டும், எதையுமே வந்து யாரோ ஒருவர் கற்றுக் கொடுத்தா மட்டும்தான் கற்றுக்கொள்ள முடியும். இரண்டாவது விஷயம் வந்து என்னன்னா, அடுத்தடுத்து வாழ்க்கையோட நோக்கத்தையும் அதனை அடையக்கூடிய வழிமுறைகளையும் அடிப்படையாக கொண்டது கல்வி மட்டும்தான். அது அப்போ அதுல இருந்து நமக்கு தெரியுது கல்வி வந்து எவ்வளவு முக்கியமானது அப்படின்ட்டு. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளுக்கு அல்லாஹ் இஸ்லாத்தின் மீது ஐந்து கடமைகளை வச்சிருந்தாங்க. ஐந்து கடமைகள் இருக்கு. இது போக நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கல்வியும் ஒவ்வொருவரின் மீதும் கடமையாக இருக்கிறது. எப்படின்னா, சீன தேசம் சென்றாவது கல்வி கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு ஆணின் மீதும் ஒவ்வொரு பெண்ணின் மீதும் கல்வி கற்றுக்கொள்வது கடமையாகிறது. ஏன்னா ஏன் அந்த கல்வி கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா, அது நம்மளுடைய வாழ்க்கையை சீரமைக்குது, அது நம்மளுடைய அறிவை சீரமைக்குது, அது நம்ம குடும்பத்தை சீரமைக்குது, இன்னும் என்னென்னலாம் அதால செய்ய முடியுமோ அதை அனைத்தையும் சீரமைத்து நம்ம வாழ்க்கையை செழுமையாக்குது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அவர்களின் இறை தூதர்கள் அவர்களிடம் தெளிவான சான்றுகளை கொண்டு வந்த போது தங்களிடம் என்ன ஞானம் இருந்ததோ அதிலேயே அவர்கள் மகிழ்ந்து போயிருந்தார்கள் அப்படின்னு. இப்போ அந்தந்த இறைவசனம் வரும்போது அதற்குரிய ஞானம் வழங்கப்பட்டது. ஆனாலும் அது புரிஞ்சு கொள்ற அளவுக்கு அவங்களுக்கு கல்வி இருந்ததுனாலதான் அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னும் இன்னும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன வலியுறுத்துறாங்க அப்படின்னா, இரவின் ஒரு சிறு பகுதியில் கல்வி கற்பது இரவு முழுவதும் விழித்திருந்து இறைவணக்கம் புரிவதை விட சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த அளவுக்கு கல்விக்கு இஸ்லாம் முக்கியத்துவம் கொடுத்திருக்கு. மார்க்க கல்வி, உலக கல்வி அப்படின்னு நம்ம ரெண்டா பிரிச்சாலும் இன்றைய தேவைக்கு மார்க்க கல்வி, உலக கல்வி ரெண்டுமே தேவையா தான் இருக்கு, ஆணுக்கும் பெண்ணுக்கும். அனைவரும் கல்வி கற்று அனைவருக்கும் அல்லாஹ் கல்வி கற்கும் ஞானத்தை வாரி வழங்குவானாக. எங்களுடைய அணியரின் பக்கமே தீர்ப்பு வழங்கும்படி நான் இன்று நடுவரை கேட்டுக்கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஆஷிஷா அலிமா சொன்ன மாதிரி கல்வி அப்படிங்கிறது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். தன்னுடைய அணியினர் தன்னுடைய அணியினர் தன் ராபியா அவர்களுக்கும் அவரோட கல்வி அப்படி கல்விதான் சிறந்தது அப்படின்னு சொல்லி நல்லாவே தன்னுடைய அணியை வந்துட்டு நிலைநிறுத்தியிருக்காங்க. மிகவும் அழகிய முறையில குர்ஆன் வசனங்களையும் சொல்லி மிகவும் நன்றாக தன்னுடைய கருத்துக்களை சொன்னாங்க. அதாவது என்னன்னா, கல்வி அப்படிங்கிறது வாழ்வாதாரத்துக்கு மிகவும் முக்கியமானது, செல்வம் அடி அப்படிங்கிறது நிலையில்லாதது அப்படின்னு சொல்லி தன்னுடைய அணிக்கு வந்துட்டு நிறைய பாயிண்ட்ஸை வந்துட்டு ஆஷி ஹாலிமா எடுத்து கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் இல்லை, இப்பெல்லாம் கிடையவே கிடையாது, செல்வம் அப்படிங்கிறது முக்கியம்தான் அப்படின்னு சொல்லி பேசுறதுக்காக ஷிஃபானா ஹாலிமா வராங்க. அவங்க என்ன பேசுறாங்கன்னு பார்ப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு பட்டிமன்றத்தோட தலைப்பு என்னன்னா, வாழ்க்கைக்கு சிறந்தது கல்வியா செல்வமா அப்படின்றதுல என் அணிக்காக செல்வம் தான் சிறந்தது அப்படின்னு பேசுறதுக்கு வந்திருக்கேன். இப்போ முன்னாடி பேசினவங்க எல்லாருமே வந்து ஆஹ், உலக கல்வியை பற்றி அதிகமாக யாருமே அதில் சொல்லலை, மார்க்க கல்வியை மட்டுமே சொன்னாங்க. இப்போ மார்க்க கல்வியை மட்டும் சொல்லும் போது அதுக்கு எதிர்ப்பு அதிகமாக தெரிவிக்க முடியாது. ஏன்னா மார்க்க கல்வியை பற்றி சொல்லும் போது எல்லாமே ச சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி இருக்கும்னால அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலைனாலும் அவங்க சொன்னாங்க, கல்வி ஒன்று வந்து நேர்வழிக்காக மட்டும்தான், அதாவது கல்வி கற்றுக்கிட்டவங்க நேர்வழிக்கு மட்டும்தான் அதை செலவிடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, இப்போ படிக்காதவங்க கூட என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் எந்தெந்த விஷயத்துல கரெக்ட், நிறைய விஷயத்துல கரெக்டாக தான் இருக்காங்க. ஆனால் படிச்சிருக்கவங்க என்ன பண்றாங்க, நிறைய நம்ம படிச்சிருக்கோம், இப்போ ஒரு ப்ராப்ளம் வந்து அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத முதற்கொண்டு தெரிஞ்சுதான் வச்சிருக்காங்க. ஆஹ் அதாவது படிச்சவங்க ரொம்ப தெரிஞ்சே நிறைய தப்பு செய்யறாங்க. ஏன்னா அதுக்கான சொல்யூஷனே நம்மளாலே கொடுக்க முடியும் அப்படின்றதுல படிச்சவங்க நிறைய தப்பு பண்ணதான் செய்யறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் இப்ப என்னோட கருத்து என்ன அப்படின்னா, ஆஹ் பெண் கல்வி, பெண் அதாவது ஆஹ் பெண்களுக்கு வந்து கல்வி ஆஹ் தேவைதான். ஆனா கல்வி மட்டும் தேவை அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது இல்லையா? இப்ப வந்து ஒரு ஆஹ் எப்படி எப்படி சொல்றேன்னா, இப்ப அந்த அந்த பெண்களுக்கு வந்து கல்லூரி படிப்புக்கு செலவு பண்ற கல் அந்த பணத்தை வச்சு, அந்த செல்வத்தை வச்சு ஆஹ் அந்த அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு நல்லதோ, அவங்களுக்கு தேவையானதை ஒரு ஒரு மகர் செய்யற மாதிரி என்னென்ன கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி நகையாவோ நம்ம நம்ம கொடுக்கலாம். அதுக்கு வந்து கல்வியா கொடுக்கறத விட இந்த மாதிரி அவங்களுக்கு தேவைப்படுற ஒண்ணா வச்சு நம்ம செல்வ செல்வத்தை வச்சு கொடுக்கலாம். இப்ப படிச்சவங்க மட்டும்தான் முன்னாடி இருக்காங்களா அப்படின்றது கிடையாது. பெண்கள் அதிகமா படிக்கிறாங்க. என்ன எல்லாரும் இப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் காலத்துலலாம் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறதே பெரிய விஷயமா இருந்தது. ஆனா இப்போ அப்படி கிடையாது. நாலஞ்சு டிகிரி படிக்க வைக்கிறாங்க பெண்கள். அந்த மாதிரி நாலஞ்சு டிகிரி படிக்க வச்சாலும் எந்த எவ்வளவு பெண்கள் வந்து அந்த கல்வியை யூஸ்ஃபுல்லா பயன்படுத்துறாங்க அப்படின்றது கிடையாது. நிறைய பேர் என்னதான் பண்றாங்க, கல்யாணம் ஆகிற வரைக்கும் தான் அந்த படிப்பு வந்து அவங்களுக்கு தேவைப்படுது. பின்னாடி என்ன பண்றாங்க, அந்த கல்வி வந்து அவங்களுக்கு அவங்க பிள்ளைங்களுக்கு டியூஷன் சொல்லிக் கொடுக்க வேணா அந்த கல்வி அவங்களுக்கு தேவைப்படுமே தவிர அதுக்கு நாலு நாலு டிகிரி அஞ்சு டிகிரி படிக்கணும்னு தேவை கிடையாது. பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படித்தாலே போதும். ஒரு ஒரு குழந்தைக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படித்தா கூட போதும் அந்த அந்த பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்காக. இதுக்காக அதிகமாக செலவு பண்ணுறாங்க, கல்விக்காக அதிகமாக செலவு பண்ணுறாங்க. இப்போ ஒரு ஆண் ஆண் கல்வி எடுத்துக்கோங்க. ஒரு ஆண் கல்வி எப்படின்னா இப்போ அவங்களும் அதே மாதிரி தான் நிறைய படிக்கிறாங்க. அப்போது அந்த படிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு இப்போ ஃபஸ்ட்டெல்லாம் வந்துட்டு படிக்காதவங்க தான் வேலை பா அதாவது எப்படின்னா அந்த ரோட்டோரத்தில் கடைகள்லாம் போடுறது அப்படின்னா படிக்காதவங்க தான் போடுவாங்க. ஆனால் இப்போ கூட எடுத்துக்கோங்க, இப்போ அந்த மதுரையில் தெப்பக்குளம் சுற்றி இருக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அங்கே யாருமே படிக்காதவங்கலாம் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரீட் ஃபுட் கடைலாம் போடுறது கிடையாது. எல்லாமே படித்தவங்க தான். அவங்க கிட்ட போய் நீங்கள் ஒரு நாள் கேட்டு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற எல்லா பேருமே மேக்ஸிமம் ரெண்டு மூணு டிகிரி முடித்தவங்க தான் அங்கனக்குள்ளே வந்துட்டு ஜங்க் ஃபுட் கடை, ஃபாஸ்ட் ஃபுட் கடை, அதுக்கப்புறமா அந்த டெசர்ட் ஐட்டம் இதெல்லாம் போட்டிருக்கிறது யாருன்னா படித்தவங்க தான் போட்டிருக்காங்க. என்ன படிக்காதவங்க வந்து சுத் சாதாரணமாக ஒரு கடை போட்டிருக்காங்கன்னா இவங்க அதே கடையை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி போடுவாங்க. இதுதான் அந்த படித்தவங்க சார். இதுக்காக நம்ம எதுக்கு அதிக பணம் கொடுத்து அந்த கல்வியை கற்றுக்கணும்னு தெரியலை. அதுக்கப்புறம் இப்போ இப்போ நிறைய வீட்டில் பார்த்துருக்கீங்கன்னா பணம் இருக்கிறவங்கள ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. அவங்க ஃபேமிலிலே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஒரு ஆள் கிட்ட வந்து வசதி அதிகமாக இருக்கிறவங்க கிட்ட அவங்க கெட்டவங்களா கூட இருப்பாங்க. அவங்க நிறைய அந்த பணம் அதிகமாக இருக்கிறவங்கள தான் மதிக்கிறாங்க. இப்போ யாருமே இப்போ என்கிட்ட கல்வி இருக்கு கல்வி இருக்குன்னு நான் கீழேயே இருந்தேன்னா என் கல்விக்கும் மரியாதை இல்லை, என் குடும்பத்துக்கும் மரியாதை இல்லை. அதே போல் அவங்க கிட்ட கல்வி குறைவாக கூட இருக்கட்டுமே, செல்வம் அதிகமாக இருக்கட்டும், அப்போ என்ன பண்ணுறாங்க, சுற்றி இருக்கிற எல்லா சொந்தமும் கல்வி இருக்கிறவங்க வீட்டுக்கு யாருமே வர்றது கிடையாது. எங்கே செல்வம் இருக்கு அப்படின்றது தான் பார்க்குறாங்க. அப்போ இப்போ உலகத்தில் வந்து ரொம்ப தேவையாக இருக்கிறது, அதாவது ஒரு வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிறது என்னன்னா கல்வி தான். செல்வம் தேவைப்பட செல்வம் தான் தேவை. கல்வி வந்து போதுமான அளவு, அதாவது ரொம்ப கல்வி குறைவானது இல்லாமல் கல்வி ஓரளவு வச்சுட்டு செல்வம் நிறைவா இருக்கிறது தான் இப்போ இருக்கிற வாழ்க்கைக்கு நமக்கு தேவைப்படுது. இதனால என்னோட செல்வம் தான் வாழ்க்கைக்கு சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட உரையை முடிக்கிறேன். வாஹிதுவான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஷிஃபானா ஆலிமா சொன்னாங்க, படிப்பு அப்படிங்கிறது ஒரு போதுமான அளவுக்கு போதும். இன்றைய தினத்துல வந்துட்டு படிச்சவங்க கூட தான் படிச்ச வேலைக்கு போறது கிடையாது. இன்றைய தினத்துல, அதாவது இப்ப இந்த துனியால பார்த்தோம் அப்படின்னா செல்வம் தான் ஒருத்தருக்கான மதிப்பை வந்துட்டு கொடுக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஷிஃபானா ஆலிமா சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம ரெண்டு தரப்புல இருந்தும் பார்த்தோம் அப்படின்னா ஆஷிகா ஆலிமாவும் ராபி ஆலிமாவும் வந்துட்டு கல்விதான் சிறந்தது, அதுதான் ஒரு மனித வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னாங்க.
அதே சமயத்துல நம்ம ஷிஃபானா ஆலிமாவும் ஆயிஷா ஆலிமாவும் இல்ல செல்வம் தான் மிகவும் முக்கியம் அப்படின்னு சொல்லி இரண்டு தரப்புல இருந்து பேசினாங்க. இப்போ இன்றைய பட்டிமன்றத்துல வந்துட்டு தீர்ப்பு எப்படி வழங்கப்படும் அப்படின்னா, அவங்க பேசின பாயிண்ட்ஸ் வழியா, அதாவது எவ்வளவு குறிப்புகள் வந்துட்டு சொல்லியிருக்காங்க, எவ்வளவு செய்திகள் சொல்லியிருக்காங்க, எதன் பக்கம் அதிகமா இருக்க போகுது, எதன் பக்கம் அந்த தீர்வு குறிப்புகள்லாம் கம்மியா இருக்க போகுது அப்படிங்கிற அடிப்படையில தான் இன்றைய பட்டிமன்றத்துக்கான தீர்ப்பு வந்துட்டு வழங்க போகுது. அப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஆனா அதிக குறிப்புகள், அதிக பாயிண்ட்ஸ்கள் பேசி இன்றைய பட்டிமன்றத்துல வந்துட்டு கல்வி அப்படின்ற தரப்புல தான் வந்துட்டு வெற்றி போகுது. இது போக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம உலக வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா கல்வி, செல்வம் ரெண்டுமே ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான் சொல்லுவோம். ஆனா இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, செல்வம் அப்படிங்கிறது கொடுக்க கொடுக்க குறைஞ்சுக்கிட்டே இருக்கும். அது நமக்கு அதாவது போதும் அப்படின்ற அளவுக்கு தோணாது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கல்வி கற்பது அப்படிங்கிறது எல்லா முஸ்லீம்கள் மீதுமான கடமையாகும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கல்வி கற்பது மிகவும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனா அந்த கல்வி கற்பதற்கும் அந்த கல்வியை கொடுக்கறதுக்கும் ஒரு அடிப்படை அடிப்படை விஷயமா இருக்குது என்னன்னா பொருளாதாரமா இருக்கு. அப்போ பொருளாதாரமா இருக்கும்போது நம்ம செல்வத்தை வந்துட்டு அப்படியே நிராகரி நிராகரிக்க முடியாது. இப்போ நிறைய பேர் பார்க்குறாங்க, நிறைய பேர் படிக்கிறாங்க. எதுக்காக படிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு வந்துட்டு நல்ல ஒரு வேலை வேணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், அதுக்காக நான் வந்துட்டு ஒரு வேலையை பார்த்து நான் சம்பாதிச்சு என்னோட குடும்பத்தை நல்லா வச்சுக்கணும் அப்படின்ற, அதாவது ஒரு செல்வத்தை வந்துட்டு ஒரு முக்கிய குறிக்கோளாக வச்சுதான் இன்றைக்கு இன்றைய காலத்துல நிறைய சமுதாய நிறைய சமுதாயத்துல வந்து படிக்கிறாங்க. ஆனா அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா கல்வி இப்போ சொல்றாங்க, பெண்ணுக்கு வந்துட்டு நகை போட்டு கல்யாணம் முடிச்சுக்கலாம், இல்லை மகரை கொடுத்து கல்யாணம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு. அந்த நகை, அதாவது அந்த செல்வம், அந்த நகையும் வந்துட்டு ஒரு வகையான செல்வம் தான். அதுவும் வந்துட்டு சீக்கிரமா போகும். அந்த செல்வத்தை வந்துட்டு எப்படி கரெக்டா பாதுகாக்கிறது, எப்படி கரெக்டான முறையில செலவழிக்கிறது செலவழிக்கிறது அப்படின்றதுக்கான அறிவை வந்துட்டு அல்லாஹ் தாலா தான் நமக்கு வழங்குறான். இப்ப நமக்கு அந்த அறிவு இருந்தா மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கிற செல்வத்தை கரெக்டான முறையில நம்ம பயன்படுத்துவோம். அப்படின்னு பார்க்கும்போது கல்வி அப்படிங்கிறது வாழ்க்கைக்கு மிகவும் ரொம்ப முக்கியமான விஷயம். அதே சமயத்துல கரெக்டான முறையில பயன்படுத்தினா செல்வம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்ற ஒரு செய்தியை சொல்லி இன்றைய பட்டிமன்றத்தோட தலைப்பை கல்வி அப்படிங்கிறத இப்ப இன்ன இன்றைக்கு எடுத்த குறிப்புகளின் அடிப்படையில கல்வியின் பக்கம் வந்துட்டு வெற்றி போகுது. அதனால எல்லாருமே நல்லபடியா தன்னோட குழந்தைகளுக்கு கல்வியை கொடுத்து செல்வத்தை வந்துட்டு எப்படி சரியான முறையில செலவழிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கற்றுக் கொடுத்து நல்லபடியா நம்மளோட சமுதாயத்தை வந்துட்டு கொண்டு வருவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.